ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக சக்தி வாய்ந்த கரடியான பனிக்கரடின்னு சொல்ற துருவ கரடியும் உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக ஆபத்தான விலங்குல ஒன்றான நீர் யானையும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? உண்மையிலே இந்த சண்டை நடந்தால் அது வெறித்தனமா இருக்கும். அதுக்கு காரணம் இது ரெண்டுமே அ- அரைவாழ் நீர் உயிரினம். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டுமே மிகப்பெரிய மற்றும் மிக சக்தி வாய்ந்த ஆக்ரோஷமான விலங்குகள். இப்படிப்பட்ட சரிக்கு சமமான இந்த ரெண்டு விலங்குகள் சண்டையிடும்பொழுது யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு ரெண்டுக்குள்ள உடல் அளவு பார்ப்போம். ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பவுண்டு வரைக்கும் எடையுள்ளதா இருக்குமா. ஆனால் அதே சமயம் துருவ கரடிகளை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வெறும் ரெண்டாயிரம் பவுண்டு எடையுள்ளதா இருக்குமா. ஒரு நீர் யானை அதிகபட்சமாக அஞ்சு புள்ளி அஞ்சு அடி உயரமும் பதினாறு அடி நீளமும் இருக்குமா. அதே சமயம் துருவ கரடியை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி அஞ்சுல இருந்து அஞ்சு அடி உயரம் வரைக்கும் எட்டு புள்ளி மூணு அடி நீளமும் இருக்குமா. உடல் அளவை ஒப்பிட்டு பார்க்கும்போது கண்டிப்பா நீர் யானைக்கு அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள வேகத்தை ஒப்பிட்டு பார்ப்போம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் துருவ கரடி விட நீர் யானைகள் வேகமானதான். அதாவது ஒரு துருவ கரடி அதிகபட்சமா ஒரு மணிக்கு இருபத்தஞ்சு மைல் வேகத்துல ஓடுமா. அதே சமயம் தண்ணியில ஆறு மைல் வேகத்துல நீந்துமா. அதே நேரத்துல நீர் யானையை பொறுத்த வரைக்கும் நிலத்துல கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு முப்பது மைல் வேகத்திலையும் தண்ணியில அஞ்சு மைல் வேகத்திலையும் நீந்துமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்கும் பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. ஆனா இருந்தாலும் நீர் யானைக்கு கொஞ்சம் அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்பை பார்ப்போம். நீர் யானை, துருவக்கரடி இது ரெண்டுமே ஒரு தரமான உடல் பாதுகாப்பை வச்சிருக்கு. அதாவது ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் சுமார் ரெண்டு அங்குலம் தடிமமான தோலை வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம எதிரியோட தாக்குதல் வந்து தப்பிக்கிறதுக்கு அதோட தோல் வலுவழுப்பாவும் கனமாவும் இருக்குமா. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு சிங்கம், புலி போன்ற ஒரு மிகப்பெரிய விலங்கோட கடியிலிருந்து கூட இதோட தோல் பாதுகாப்பு கொடுக்குமா. அது மட்டும் இல்லாம நீர் யானைகள் பொதுவாகவே ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானதான். சரி, அடுத்து துருவ கரடியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அதுவுமே ஒரு பயங்கரமான ஆக்ரோஷமான விலங்கு தான். அது மட்டும் இல்லாம ஒரு சிறப்பான அடர்த்தியான தோலையும் கொண்டிருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அதோட தோல் மற்றும் கொழுப்பு அடுக்கு கிட்டத்தட்ட நாலு அங்குலம் தடினமா இருக்குமா. ஆனா என்னதான் இருந்தாலும் நீர் யானையோட ஒப்பிடும் பொழுது நீர் யானைகளுக்கே அதிக பாதுகாப்பு இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறனை பார்ப்போம். ஒரு துருவ கரடியை பொறுத்த வரைக்கும் கூர்மையான வளைந்த நாலு அங்குலம் நீளமான ஒரு நகங்களை வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி இரநூறு பேசி அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு வலுவான கடிசக்தியும் வச்சிருக்கு. அதாவது ஒரு துருவ கரடி கடிக்கும் பொழுது எலும்போட சதையும் சேர்த்து பிச்சு எடுக்குமா. அந்த அளவுக்கு அதோட கடி ரொம்ப ரொம்ப மோசமானதான். ஆனா அதே சமயம் நீர் யானைகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு பேசி அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு நம்ப முடியாத விரித்தனமான கடியை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒன்று அங்குலம் நீளமான மிகப்பெரிய கோரை பற்களையும் வச்சிருக்கான். தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீர் யானைகளுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். ரெண்டு இந்த மிகப்பெரிய ஜாம்பவாங்களும் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் உடல் அளவுல பெருசு. தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் நீர் யானைக்கு நன்மை இருக்கு. உடல் பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீர் யானையோட தோல் ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. ஆனா இருந்தாலும் நிச்சயமா ஒரு துருவ கரடி தன்னோட ஆபத்தான ந- கால் நகங்களை வச்சு நீர் யானையை பயங்கரமா கிழிச்சு சேதப்படுத்தும். ஆனா அந்த கனமான தோலையும் சதையும் வெட்டுறதுக்கு துருவ கரடிக்கு கொஞ்சம் நேரம் இருக்கும். அந்த சமயத்துல உலகின் மிக ஆக்ரோஷமான விலங்குல ஒண்ணான நீர் யானையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காது. தன்னோட வாயை நூத்தி எண்பது டிகிரி திறந்து துருவ கரடியை ஒண்ணுல ரெண்டு கடி கடிச்சாலே போதும், சண்டை முடிஞ்சிடும். துருவக்கரடியோட தோல் கனமா இருந்தாலும் நீர் யானையோட ஒன்று அங்குலம் நீளமான கோரை பற்கள் துருவக்கரடியை சுக்குநூறாக்கும். துருவக்கரடி என்னதான் ஆக்ரோஷமா இருந்தாலும் நீர் யானையோட மோதும் பொழுது கண்டிப்பா நீர் யானையே வெற்றி பெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.